திருச்சிற்றம்பலம். தேவாரம். திருஞானசம்பந்தப் பெருமான் அருளிய முதலாம் திருமுறையில் 23வது பதிகம் திருக்கோலக்கா பதிகம். சம்பந்தப் பெருமானுக்கு இறைவன் தாளமும் இறைவி ஓசையும் கொடுத்த தலம். இதன் பண் தக்க ராகம், ராகம் காம்போதி. திருச்சிற்றம்பலம்.
மடையில் வாளை பாய மாதரார், மடையில் வாளை பாய மாதரார், குடையும் பொய்கை கோலக்காவுளான், குடையும் பொய்கை கோலக்காவுளான், சடையும் பிறையும் சாம்பல் பூச்சும் கீழ், சடையும் பிறையும் சாம்பல் பூச்சும் கீழ், உடையும் கொண்ட உருவம் என்கொலோ, உடையும் கொண்ட உருவம் என்கொலோ. நலங்கொள் காழி ஞானசம்பந்தன், நலங்கொள் காழி ஞானசம்பந்தன், குலங்கொள் கோல காவுளானையே, குலங்கொள் கோல காவுளானையே, வலங்கொள் பாடல் வல்ல வாய்மையார், வலங்கொள் பாடல் வல்ல வாய்மையார், உலங்கொள் வினை போய் ஓங்கி வாழ்வரே, உலங்கொள் வினை போய் ஓங்கி வாழ்வரே. ஏ.
திருச்சிற்றம்பலம்.